வணக்கம். தினந்தோறும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம போட்டித் தேர்வுகளுக்கு தேவையானதை வினா விடை வாரியாக கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஆகஸ்ட் எட்டு இருபது இருபத்தி நாலு செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை போட்டித் தேர்வுகள் நோக்கில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஆகஸ்ட் எட்டு முக்கியமாக என்னென்ன தினங்கள் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் இந்த இன்னைக்கு வந்து ஏஷியான் ஏஷியான் அப்படிங்கிறது உருவாக்குன தினம் இன்றைக்கி தான். ஏஷியானுங்கிறது ஒரு முக்கியமான இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன், அது உருவாக்குனது இன்றைக்கி தான் பத்தொம்போது அறுபத்தி ஏழு. பத்தொம்போது அறுபத்தேழு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். டிஎம்கே தான் மொத மொதல் ஆட்சி அமைக்கிறது தமிழ்நாட்டில். ஸோ பத்தொம்போது அறுபத்தேழு அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஐநா சாசனம் பத்தொம்போது நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த ஆகஸ்ட் எட்டில் தான். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய தேசிய கொடி பத்தொம்போது நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லுவோம், இந்த குயிட் இந்தியா மூமெண்ட் அப்படிங்கிறது பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் தான் நடந்தேறியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு, இதில் முக்கியமாக சொல்லியிருப்பாங்க டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற காந்திஜி வந்து ஒரு கோரிக்கையை சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லக்கூடிய குயிட் இந்தியா மூமெண்ட் எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டால் பம்பாயில் நடந்துச்சு. ஸோ இது வந்து காந்தி கலந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக இது கருதப்படுது. ஸோ அதோடு கூட வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்ட பெண்மணி அப்படின்னு கேட்டால் அருணா ஆசப் அலி. முஸ்லீம் லீக் உருவான ஆண்டு பத்தொம்போது ஜீரோ ஆறு, ஆகாகான் நவாப் சலீம் உல்லா கான் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது ஆகாகான் நவாப் சலீம் உல்லா கான் அப்படிங்கிறது உருவாக்கின முஸ்லீம் லீக் அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ நாட்டின் முதல் விஞ்ஞான் ரத்னா விருது, இந்த விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா கோவிந்தராஜன் பத்மநாபன் அவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விஞ்ஞான் ரத்னா விருது எதோடு தொடர்புடையது அல்லது எந்த துறையோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டால் சயின்ஸு, அறிவியலோடு தொடர்புடையது. புதுச்சேரியினுடைய லெப்டினன்ட் கவர்னர் துணைநிலை ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டால் கைலாஷ்நாதன். கைலாஷ்நாதன் அப்படிங்கிறவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மகாராஷ்டிராவினுடைய புதிய ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், இவர் ஆல்ரெடி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருந்தார், இப்போ மகாராஷ்டிராவுக்கு புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நியாய விலைக்கடைகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, ரேஷன் ஷாப், இந்த ரேஷன் கடைகள் அப்படிங்கிறதுல தற்போது எத்தனை நபர்கள் எத்தனை நபர்கள் அப்படிங்கிறவங்க குடும்ப அட்டைதாரராக இருக்கிறாங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு பேர் ரேஷன் அந்த மாதிரி கார்டு இப்போ வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி திருவாரூர் அப்படிங்கிறதுல சென்ட்ரல் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் வைஸ் சான்சலராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறா அப்படின்னா கோவிந்தராஜ் பத்மநாபன், அவர் முக்கியமானவர், அவருக்கு தான் அந்த விருது கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ ரொம்ப முக்கியமானது இதில் பன்னிரெண்டு மாநிலங்களவை அப்படிங்கிற ராஜ்யசபாவுக்கு தேர்தல் எப்போது நடைபெற இருக்கிறது அப்படின்னு கேட்டால் செப்டம்பர் மூணு இருபது இருபத்தி நாலு அப்படிங்கிற நடைபெற இருக்கிறது.
ஸோ தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் நிர்வாச்சன் சதன். இது கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டியூஷனல் பாடியா கேட்டால் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அப்போ கான்ஸ்டிடியூஷனல் பாடினாவே ஆர்டிகல் என்னன்னு கேட்டால் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையர்கள் யார் அப்படின்னு கேட்டால் ஸோ ரெண்டு ஆணையர்கள் இருப்பாங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு ஆணையர்கள், ஒருத்தர் ஞானேஸ்வர், இன்னொருத்தர் சுக்வீர் சிங் ஷாஹூ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உச்சநீதிமன்றத்தினுடைய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சர் எலிசா இம்பே, பிரிட்டிஷ் இந்தியாவில் பதினேழு எழுபத்தி நாலில். ஸோ ரொம்ப முக்கியமாக வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறதுல கல்கட்டாவில் இவர் தான் முதல் தலைமை நீதிபதி. இப்போ இருக்கிறவர் ஐம்பதாவது தலைமை நீதிபதி டிஒய் சந்திரசூட். டிஒய் சந்திரசூட் எப்போ பதவி அப்படிங்கிறது அவருக்கு முடியுது அப்படின்னு கேட்டால் நவம்பர் பதினொன்று இருபது இருபத்தி நாலில் முடியுது. ஸோ இந்தியாவோட அதிக எல்லைகளை பகிரக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டால் பங்களாதேஷ். இது ஃபோர் ஃபைவ் ஒன் சிக்ஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி பதினாறு சதுர கிலோமீட்டர். ஸோ இந்தியாவினுடைய குறைவான எல்லைகளை கொண்ட நாடு அப்படின்னு கேட்டால் ஆப்கானிஸ்தான். அது வந்து நூற்றி ஆறு அப்படிங்கிறது சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஆடவர் ஹாக்கி அப்படிங்கிறதுல வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் இந்தியா இந்தியா எந்த நாட்டை எதிர்கொள்கிறதுனா ஸ்பெயின். ஸ்பெயின் ஸோ இன்றைக்கி சரியாக அஞ்சரை மணிக்கு எதிர்கொள்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி. அப்போ பாரிஸ் நடைபெறக்கூடிய முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஹாக்கி அணியினுடைய கேப்டன் யாருன்னு கேட்டால் ஹர்மன் பரீத் சிங், அவரை ஞாபகம் வச்சுங்க. பாரிஸ் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நாலில் பெண்களுக்கான ஈட்டி எறிதலில் தோல்வியடைந்த இந்திய வீராங்கனை யாருன்னு கேட்டால் அன்னு ராணி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பாரிஸ் ஒலிம்பிக் பாரிஸ் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நாலில் கோல்ஃப் பெண்களுக்கான தனிநபர் ஸ்ட்ரோக் பிளே பிரிவில் பங்கேற்கும் இந்திய வீராங்கனை யார் அப்படின்னு கேட்டால் அதிதி அசோக் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதிதி அசோக் முக்கியமானது. அதிதி அசோக் கடந்த ஒலிம்பிக் போட்டியில் எத்தனாவது இடத்தை பெற்றாங்கன்னா நான்காவது இடத்தை பெற்றாங்க. ஸோ இப்போ எதிர்பார்க்கக்கூடியவங்க பட்டம் வெல்வாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல், அதிதி அசோக் கோல்ஃபில் காக்கி வெண்கலம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் தடகளத்தில் ஈட்டி எறிதலில் இறுதிப் போட்டி எப்போது நடைபெறுகிறதுனா இன்றைக்கி தான், ஆகஸ்ட் எட்டு அப்படிங்கிறது இன்றைக்கி இந்திய நேரப்படி பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு நடக்குது. பாரிஸ் ஒலிம்பிக் அப்படிங்கிறதுல இருபது இருபத்தி நாலு மகளிர் மல்யுத்த போட்டியில் இறுதிப் போட்டிக்கு சென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிறது வினேஷ் போகத். நேற்றைய தினம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதற்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா உடல் எடை ஒரு நூறு கிராம் கூடிருச்சு அப்படிங்கிறதுனால. பாரிஸ் ஒலிம்பிக் அப்படிங்கிறது வந்து பளுதூக்குதலில் நாற்பத்தொம்போது கிலோகிராம் இந்தியாவில் மீராபாய் ஜானு எத்தனாவது இடத்தை பிடிச்சாங்கன்னா நான்காவது இடம். அதே போல் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பளுதூக்குதலில் மீராபாய் ஜானு எத்தனை கிலோ எடை தூக்கி நான்காவது இடம் பெற்றார்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது கிலோ.
அதே போல் பாரிஸ் ஒலிம்பிக் பளுதூக்குதலில் நாற்பத்தொம்போது கிலோகிராம் தங்கம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டால் கோ ஜிகுய் அப்படிங்கிறவங்க சீனா நாட்டை சார்ந்தவங்க. பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் இந்திய அணிக்காக தேசிய கொடியை ஏந்தி சொல்ல விருப்பவங்க யார் அப்படின்னு கேட்டால் ஸோ மனு பாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இரட்டை பதக்கத்தை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரைஃபிள் ஷூட்டிங் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானது. யார் சார் ஓப்பனிங்கில் தூக்கிட்டு போனா அப்படின்னு கேட்டால் அந்த ரெண்டு நபர்கள், அதையும் முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. இலங்கையில் தேர்தல் நடக்க இருக்கிறது, அதில் ராஜ பக்ஷேயோட மகன் போட்டி இருக்கிறார். ஸோ ரொம்ப முக்கியமானது. நேபாளத்தினுடைய புதிய பிரதமர் யார் அப்படின்னு கேட்டால் சர்மா ஒலி, ஞாபகம் வச்சுங்க. எஸ்எஸ்எல்வி அப்படிங்கிற சேட்டலைட் அப்படிங்கிறது லான்ச் ஆகுது. எஸ்எஸ்எல்வியோட எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னு கேட்டால் so small satellite launch vehicle. So அதோட செயற்கைக்கோள் பேர் கேட்டால் இஓஎஸ் எயிட்.